வணக்கம். இன்றைக்கி ஒரு உப்பு உருண்டை செய்யலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு 2 அழகு பச்சரிசி எடுத்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. ஊறினதை நல்லா தண்ணியாக இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை கடாயில் கொட்டி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நான் இதை கடாயில் ஊற்றிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். அப்படியே கிண்டிக்கிட்டே வருவோம். நல்லா வெந்து சுருளை வரும். பாருங்கள், நல்லா வெந்து சுருண்டு வருது. இது நல்லா இன்னும் கொஞ்சம் கலரி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா வெங்காயம், காஞ்ச மிளகாலாம் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. குட்டி குட்டியாக வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு வெங்காயம், 3 காஞ்ச மிளகா பிச்சு வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. 3 கொத்து கருவேப்பிலை. கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ குட்டியாக ஒரு கடாய் வச்சு, தாளிப்பு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேங்க. பொரியட்டும். கூடவே எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டேங்க. கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சுங்க. இப்போது நறுக்கி வச்ச ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன், காஞ்ச மிளகாவும் போட்டாச்சுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே வேக வச்சு எடுத்துருக்க மாவில், கிண்டி வச்சுருக்க மாவில் கலந்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். துருவலும் சேர்த்துக்கலாங்க. வதக்கி வச்ச பொருளையும் இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். நான் தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி போட மாட்டேன். இந்த மாதிரி துருவி போட்டுக்குவேன். பல்ஸ் மோடில் போட்டுக்குவேன். போட்டு எடுத்தேன்னா துருவலாக வரும். அப்போது டேஸ்ட் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. இல்லைன்னா பல்லில் கடிப்படும் போது குழந்தைங்க அதை ஒதுக்கி போட்டுடுறாங்க. ஸோ இப்போ இதை நான் அந்த மாதிரி கலந்துக்கிட்டேன். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சு தண்ணி கொதிக்க விட்டுட்டேங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி குண்டானில் வச்சிடலாங்க. அதாங்க இட்லி தட்டில் இப்போது எண்ணெயை ஊற்றி நல்லா பரத்தி விட்டுக்கலாம். தட்டு உள்ளே வச்சிடலாங்க. இனி கொழுக்கட்டை பிடிச்சி ஒவ்வொன்றா வச்சிடலாங்க.
பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணிடலாங்க. இல்லை உருளையாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். ஷேப் ஷேப்பாகவும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். இதோட ஒரு டீ, நல்லா ஒரு இஞ்சி டீ சுட சுட குடித்தா மழைக்கு அதுக்குமா ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்குது. கூடவே ஒரு டீ, இஞ்சி டீ, மழைக்கு அதுக்குமா சுட சுட சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதாங்க, உப்பு உருண்டை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.